எங்கள் தினசரி அப்பம் நீங்கள் அவர்களை ஜெயித்தீர்கள் ஏனெனில் பெரியவர் ஒன்றி யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் பிரியமானவர்களே உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களில் இருக்கிறவர் மிக பெரியவராய் இருக்கிறார் உங்களை சுற்றிலும் பலவிதமான போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் உங்களை சுற்றிலும் மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கலங்காதிருங்கள் உங்களோடு இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார் உங்கள் வாழ்க்கையில் பலவித குழப்பமான சூழ்நிலைகள் வந்தாலும் கலங்காதிருங்கள் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார் எத்திரோ மோச இல்லத்தில் கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது உணர்ந்து கொண்டேன் என்று சொன்னான் ஆம் பெரியமானவர்களே கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் பெரிய தேவரிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள் ஆமே